ஸ்ரீ ராமபிரான் வனவாசம் செய்கையில் சிராத்த தினம் வந்தது. வழக்கம்போல் லக்ஷ்மணர் பிக்ஷை அரிசி வாங்க அருகிலுள்ள கிராமத்துக்கு சென்றிருந்தார். வெகு நேரம் ஆயிற்று. லக்ஷ்மணரை காணும். ராமர் தம்பியை தேடி கிளம்பினார். சிராத்த காலம் வந்தது. சீதை தவித்தாள். சிராத்த காலம் தாண்டிவிட்டால் பிதுர்கள் சபிப்பார்களே என்று வருந்தினாள். தாபசம், இங்குதி ஆகிய பழங்களை பறித்து அக்னியில் வேக வைத்தாள். அதை பிசைந்து பிண்டம் தயாரித்தாள். அப்போது அவள் முன்பு தேஜோமயமாக பிதுர்கள் தோன்றினர். சீதே, பிண்டத்தை எங்களுக்கு சமர்ப்பிக்கலாம், மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறோம் என்றார் மாமனாரான தசரதர். உங்கள் பிள்ளைகள் சமர்ப்பிக்க வேண்டியதை நான் செய்யலாமா என்று சீதை தயங்கினாள். சிராத்த காலம் தவறி அசுர காலம் வந்துவிடும், சாட்சி வைத்துக்கொண்டு கொடு, தப்பில்லை என்றார் தசரதர். சரி என்று சீதையும் பல்குனி நதி, பசு, ஒரு பிராமணன், துளசி செடி மற்றும் அக்ஷயவட ஆலமரம் ஆகியவற்றை சாட்சி வைத்துக்கொண்டு அவையெல்லாம் ஒப்புக்கொண்டதும் உங்களை சாட்சி வைத்து பிதர்களுக்கு பிண்டம் தருகிறேன், என் கணவரிடம் இந்த நிகழ்ச்சியை சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு பிண்டம் கொடுத்தாள். பிதர்கள் பிண்டத்தை மகிழ்ச்சியோடு ஏற்று மறைந்தனர். சிறிது நேரத்தில் ஸ்ரீ ராமலட்சுமணர்கள் தானியங்களோடு வந்தனர். சீதா, சீக்கிரம் சமையல் செய் என்றார் ராமர். சீதை நடந்ததை கூறினாள். ராமர் திகைப்புடன், சாஸ்திரோத்தமாக சிராத்தம் நடத்தும் எங்கள் முன் வராத பித்ருக்கள் உன் முன் தோன்றி நேரில் பிண்டம் வாங்கினர் என்பது கற்பனை என்றார். நாதா, நான் உண்மையைத்தான் சொல்கிறேன். பல்குனி நதி, பசு, ஒரு பிராமணன், துளசி செடி மற்றும் அக்ஷயவட ஆலமரம் ஆகியவற்றை சாட்சி வைத்துக் கொண்டேன். அவற்றிடம் விசாரித்துக் கொள்ளுங்கள் என்றார். உடனே ராமர், சீதை சொல்வது போல் என் தந்தை பித்ருக்களோடு நேரில் வந்து பிண்டம் வாங்கினாரா என்று கேட்க, அக்ஷயவட ஆலமரம் தவிர மற்றவர்கள் நாங்கள் அறியோம் என்று சொல்லிவிட்டன. கடவுளான ராமர் வருவதற்குள் சீதை பிதுர்காரியம் முடிந்ததற்கு தாங்கள் உடந்தையாக இருந்தோம் என்று ராமர் கோபிப்பாரோ என்று பயந்தன. ராமரும் வந்த கோபத்தை அடக்கிக் கொண்டு சமையலை முடி, நாங்கள் நீராடி வருகிறோம் என்று கூறி சென்றார். சீதை தன்னை கணவர் நம்பாததை எண்ணி துக்கத்தோடு சமையல் செய்தாள். ராமர் நீராடி வந்து சங்கல்பம் செய்து கொண்டு பித்ருக்களை சிராத்த சாமான்களை அவகனம் செய்யும்போது வானிலிருந்து அசரீரி ஒலித்தது. ராமா, ஏன் இரண்டாம் முறையாக திதி கொடுக்க எங்களை அழைக்கிறாய்? சீதை கையால் நாங்கள் பிண்டம் வாங்கி திருப்தி ஒன்றோம் என்றது அசரீரி. அதன் பின்னர் ராமர் சமாதானமானார். ஆனால் கோபமே வராத சீதா அந்த சமயம் கோபப்பட்டு, பல்குனி நதியே, உன்னிடம் எந்த காலத்தும் வெள்ளம் தோன்றாது, தண்ணீர் வற்றியே காணப்படும் என்றும், பசுவே, உன் முகத்தில் வாசம் செய்த நான் உன் பின்பக்கத்துக்கு போய்விடுவேன் என்றும், இந்த கயாவில் எங்குமே துளசி வளராது போகட்டும் என்றும், கயா பிராமணர்கள் தங்கள் வித்தையை விற்று வயிறு வளர்க்கும் அவலம் உண்டாகட்டும், மேலும் அவர்கள் எவ்வளவு இருந்தாலும் திருப்தி இல்லாமலே இருப்பார்கள் என்றும் அன்று சீதை பொய் சாட்சி கூறிய நால்வருக்கும் சாபமிட்டாள். ஆலமரம் தனக்கு சாட்சியாக நின்றதற்கு மிக மகிழ்ந்து யுக யுகாந்திரங்கள் நீடூழி வாழ வாழ்த்தி யுக முடிவின் போது பிரளயத்தின் போது அக்ஷயவட இலையிலேயே பரமாத்மா குழந்தை வடிவில் தோன்றுவார். அவரது திருவடிகளில் உலகம் அனைத்தும் லயமாகும் என்று அருளினாள். மேலும் கயாவில் சிராத்தம் செய்ய வருபவர்கள் அக்ஷயவடத்திலும் பிண்டங்களை அர்ப்பணம் செய்வார்கள். அப்போதுதான் கயாவில் சிராத்தம் செய்ததன் பலன் கிடைக்கும் என்றும் ஆசீர்வதித்தாள். இந்த சாபத்தின் விளைவால் தான் கயாவில் துளசி வளருவதே கிடையாது. மேலும் பல்குனி நதியும் வற்றி போய் காட்சி அளிக்கிறது.